வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான ஆரோக்கியமான கருப்பு உளுந்து, பச்சை பயிறு, கவுனி அரிசி இது மூணும் சேர்த்து ஒரு கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். வாரத்தில் ஒரு 3 நாள் இது செஞ்சு சாப்பிடுங்க. தினமும் காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு உடம்பு நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இதை எடுத்துக்கலாம். கவுனி அரிசியில் எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. உளுந்து, கருப்பு உளுந்தில் பார்த்திங்கன்னா நிறைய கால்சியம் சத்து, பச்சை பயிரில் புரோட்டீன் சத்து இருக்குது. ஸோ வாங்க இது எல்லாம் சேர்த்தா ஒரு அருமையான கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரில் வந்து அரை டம்ளர் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கலர் மாதிரி நல்லா வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் சிவந்து வந்துருச்சு. இது வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு, அதாவது அரை டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்து, உடைச்ச உளுந்து, உடைக்காத உளுந்து எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். நார்மல் உளுந்து சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம் நீங்கள். இது நல்லா வறுபடட்டும். இப்போ அது கூடவே அதே அளவு கால் கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி சேர்த்துக்கலாம். எந்த அரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம். பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி, இல்லை வேறு பாரம்பரிய அரிசி வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு சுக்கு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. கருப்பு உளுந்துங்கிறதுனால உங்களுக்கு வந்து வறுபட்டுச்சுன்னா எப்படிங்கிறது தெரியாது. லைட் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரியா ப்ரௌன் கலரில் ஆகும். அதே சமயம் நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். ஸோ அந்த மாதிரி வந்துருச்சுன்னா நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இது நல்லா வறுபட்டுருச்சு. கலருமே பாருங்கள் நல்லா அப்படியே மாறிடுச்சு பாருங்கள். இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து சேர்த்துட்டு இது வந்து ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து நல்லா அரைக்கணும். இப்போயே அரைச்சிங்கன்னா உங்களுக்கு அப்படியே அந்த சூட்டோட ஈரத்தன்மை வந்துடும். அதனால நல்லா ஆறுனதுக்கப்புறமா எவ்வளோ தூரம் நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நல்லா அப்படியே பவுடர் மாதிரி இருக்குது. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாம். எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ அரை டம்ளருக்கு எடுக்கிறேன். அளவுகள் வந்து ரொம்ப முக்கியம், அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ வந்து எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதே டம்ளரில் 2.5 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். அதாவது ஒரு பங்கு, அதாவது ஒரு பங்குக்கு 5 பங்கு தண்ணி. ஸோ நான் அரை டம்ளர் எடுத்ததுனால 2.5 பங்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதாவது 2.5 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை கலந்துக்கலாம். உளுந்து சேர்த்துக்கிறதுனால கேஸ் ஆன் பண்ணோம்னா டக்குன்னு வந்து வெந்துடும். அதனால் கெட்டி கெட்டியாக நிற்கும், சரியாக கரையாது.
அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். பக்கத்தில் வந்து எதுக்கும் ஒரு டம்ளருக்கு தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை ரொம்ப கெட்டியாயிருச்சுன்னா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை தண்ணி வந்து ஊற்ற வேணாம், அதனால் தண்ணி வந்து சூடாக வச்சுக்கோங்க. கைவிடாமல் நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா அப்படியே பளபளன்னு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நான் சொன்னேன்ல, நல்லா திக்காகி வருது பாருங்கள். ஒருவேளை ரொம்ப திக்காயிருச்சுன்னா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு தான் சுடு தண்ணி வந்து பக்கத்தில் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். டக்குன்னு நம்ம வந்து தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஆறுச்சுனாலும் நல்லா கெட்டியாக வர்றதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃப்ளாஸ்கில் வந்து தண்ணி சூடாக வச்சுருந்தேன், அதனால நான் வந்து ஊற்றிக்கிறேன். குடிக்கிற பதத்துக்கு நம்ம தண்ணி கலந்துக்கலாம். இந்த பால் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். ரொம்பவும் ஆரோக்கியமான ஒரு பால் இது. பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இந்த ஆற ஆற நல்லா கெட்டியாகிட்டே வரும். இப்போ இதில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போவே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கூழ் பதத்துக்கு வந்துருச்சு. நல்லா அப்படியே பள பளன்னு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விட்டு மீடியமான ஃப்ளேம்லேயே கொதிக்க விட்டுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப அப்படியே வத்தின மாதிரி ஆயிரும் கெட்டியாக. அதனால் மீடியம் ரொம்பவும் குறைச்சி இல்லாமல் ரொம்பவும் அதிகம் இல்லாமல் நடுத்தரமாக வச்சு அப்படியே கொஞ்சம் கொதிக்க விட்டுருவோம். இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு சர்க்கரை. இது வந்து ஆர்கானிக் சர்க்கரைங்கிறதுனால நான் அப்படியே சேர்க்குறேன். நீங்கள் வெல்லம் கருப்பட்டி சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி நீங்கள் அந்த மாதிரி வடிகட்டி தண்ணி சேர்க்கும் போது இது வந்து கெட்டியாக தான் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஒருவேளை இது ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த தண்ணி ஊற்றையில ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால் பார்த்துக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இனிப்பு கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன். இந்த இனிப்பு கம்மியாக தான் இருக்கும், அதிகமாக இருக்காது. வேணும்னா நீங்கள் 3/4 டம்ளர்லேருந்து 1 டம்ளர் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பால் சேர்க்குறதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதாவது தேங்காய் பாலாக சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா அமர்த்திட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். அந்த தேங்காவோட எசன்ஸ் எல்லாமே நல்லா அந்த சூட்லேயே இறங்கிடும். இது வந்து சாப்பிட்றதுக்கு நம்ம பருத்தி பால் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ரொம்பவும் ஆரோக்கியமான ரெசிபி, நல்லா சுவையாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு கொடுங்க. வீட்டில் உள்ள எல்லாருக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாருமே. காலையில் காப்பி டீக்கு பதிலாக இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து ஒன்ஸ் நீங்கள் பொடிச்சு வச்சுட்டிங்கன்னா தாராளமாக நம்ம அப்பப்போ எவ்வளோ தேவைப்படுதோ அப்போதைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவு பார்த்திங்கன்னா ஒரு 2 பேர் சாப்பிட்லாம். கரெக்டாக ஒரு 2 டம்ளருக்கு இந்த அளவு கரெக்டாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு சரியாக வரும். நான் எடுத்துருக்க டம்ளர் வந்து 100 ml பிடிக்கும். சின்ன டம்ளரில் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அரை டம்ளர் எடுத்திங்கன்னா 2 பேர் சாப்பிட்லாம். இதே அளவில் வந்து நீங்கள் மொத்தமாக மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுட்டு கூட நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டாக இருக்கீங்க, இனிப்பு சாப்பிட வேணாம்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து உப்பு போட்டு சாப்பிட்லாம். உப்பு இல்லை மோர் கலந்து கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இந்த கஞ்சியை ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம்.
இந்த அளவில் செஞ்சிங்கன்னா ஒரு 2 பேர் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஸோ கருப்பு உளுந்து பச்சை பயிறு கவுனி அரிசி போட்டு ஒரு அருமையான கஞ்சி பாரம்பரியமான முறையில் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.